இல்லைடா, இதை டெலிட் பண்ணுறோம்.
பிஸியா?
இந்த இடம் அளந்துக்கிட்டு இருந்தா பிரிச்சு விட்டுருக்கீங்களா?
இல்லை இதில் சரி சரி.
பண்ணிட்டு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை எடு. ஆ எடுத்துட்டு இது ஃபுல்லாத்தையும் எடு.
உள்ள வாங்க.
இரு சொல்கிறேன் இரு, அது அப்படியே இருக்கட்டும்டா. இது எடுத்துட்டு எடுத்துட்டு இதை எடு. எடுத்துட்டு அந்த இதை அள்ளி போடுறதை எடு. எடுத்தோன்னா சொல்லுவார் அண்ணன். முழு
இதை இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்க. எடுத்துட்டு அந்த மக்களை ஃபுல்லாத்தையும் அப்படியே வெளியில இருக்கவங்களை ஃபுல்லாக கவர் பண்ண. அதை அப்படியே கட் பண்ணிடு.
இல்லாட்டி வெளியே இருந்தே எடுத்துக்கோ, வெளியே இருந்து எடுத்துக்கோ.
அதை கட் பண்ணிடு அதோட. அதுக்கப்புறம் இதை மட்டும் ஒரு இது வீடியோ எடு.
அப்படியே அள்ளி போகிறது அப்படியே.
இதை கட் பண்ணிடு. அந்த மாப்பிள்ளையெல்லாம் அப்படியே இருக்கு. அதான் குளிச்சுருங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இது கம்ப்யூட்ரு.
எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு டிவி
சரி, டிவியை பற்றி டிவி ம் ஃபஸ்ட்டு இது ரெண்டாவது கம்ப்யூட்ரு.
டிவி ரெண்டாவது கம்ப்யூட்டர். ஏன்னா இதானே பொருள் இருக்கு.
அடுத்து மூணு சிறப்பு பரிசு.
இதே எடுத்துக்கிறேன்,
இந்த இது சிறப்பு பரிசு வந்து தட்டு.
இதை இப்போ எடுத்துட்டீங்களாப்பா?
எங்கடா தட்டு? தட்டு எங்கடா?
ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
தட்டு எங்கடா வச்ச?
இதை ஃபோட்டோ எடுத்துக்க, இதையும் எடுத்துக்க ஃபோட்டோ.
சரி, இந்த லிங்கை குரூப்பில் அனுப்பி விட்றேன். உனக்கு அனுப்பி விட்றேன்.
துண்டு கூட மாப்பிள்ள, துண்டு கூட அனுப்பிச்சுடுவாடா.
ஆ, அனுப்பி விடு. நான் கூப்பிட்றேன்.
பாப்பா எங்க அந்த பொண்ணு? பொண்ணுங்க பாப்பா
முடியா முடியா.
பாரு, ஒரே ஒன்று எடுக்கிறேன். ஆமா சொல்லுங்க.
பாப்பா பாப்பா பிரகாஷ்
இதில் கொடுக்கணும். அதில் ஒரே ஒரு அட்டை மட்டும்
இங்கே வா.
இங்கிட்டா நீங்க
குரூப்பில் அனுப்பிவிட்டியாடா?
இங்கே இங்கே சொல்ல முடியாது.
குரூப்பில் போட்டு விட்டியா அந்த லிங்கை?
நான் போட்டு விட்டேன்.
இப்போ இதை எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டு அப்படியே இதை அள்ளி போடுறது அப்படியே எடுங்க.
போட்டோம் இல்லடா.
அண்ணே இங்கிட்டு வாங்க.
வீடியோலே போட்டேன்.
என்ன வாயில விரல வச்சுக்கிட்டே இருக்கியா?
வீடியோ எடு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்துரு.
என்ன இரு, எடுத்துட்டே இருக்கடா.
நீ அதுல இருந்து அப்படியே
இல்லை என் ஃபோனில் எடுறா இல்லாட்டி.
வெளியில இருக்கிறவரையும் எடுத்து அப்படியே வெளியில இருக்கிறவரை அப்படியே
இல்லை சொல்ல முடியாது.
முன்னாடி ஆள் கிடையாது.
இரண்டாவது மாத பரிசு ரெண்டு நம்பருக்கு. அதில் முதல் எடுக்கிற டோக்கன் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவிக்கான டோக்கன். ஏப்பா
குளி குளிக்கு.
ஒன்றே ஒன்று எடு. ஒரே ஒரு சேனல் எடு. ஒன்றே ஒன்று எடு. ம் சரி வாங்க.
நாற்பத்தி ஒன்று முதல் எல்இடி பரிசு டிவிக்கான டோக்கன் நாற்பத்தி ஒன்று.
சரவணன் கனிஷ்கா.
சரவணன் இழுப்புடி.
இழுப்பக்கூடிய அண்ணன் சரவணன் கனிஷ்கா.
சரவணன்னா நம்ம சரவணனா?
அவரு அண்ணன்.
Right okay.
Super.
இது காசே கொடுக்கலையா?
கையை விட்டு கிண்டிடுங்க. கையை விட்டானே, கையை விட்டு கிண்டிடுங்க.
எப்படி கிண்டிட்டு?
சரி போங்க.
அப்பா
ரெண்டாம் பரிசு.
ரெண்டாவது பரிசு கம்ப்யூட்டர்
ஒன்றே ஒன்று எடுங்க.
கண்ணை முடிக்கிறது.
இருபத்தி எட்டு. ரெண்டாவது பரிசுக்கான டோக்கன், கம்ப்யூட்டருக்கான டோக்கன் இருபத்தி எட்டு.
சூர்யா ஆனந்த் அண்ணன்.
ம் சரி
அவர் தானா? உங்களுக்கு தானா?
சரி.
Super super super.
சரி, கம்பெனிக்கு அவங்க கூட கிடைச்சிருச்சு. ஏமலா நீ
உனக்கு உனக்கு தான் மருமகன்றது கரெக்டாக இருக்கா?
இங்கே இங்கே எடு, இங்கே எடு, இது எடு. கம்ப்யூட்டர். அடுத்தது ஆறுதல் பரிசு. ஆறுதல் பரிசு
இந்தாப்பா ஒன்று எடுப்பா.
ஜோசப் ஒன்றே ஒன்றே இருக்கா?
ஒன்று எடு. வா, நீ ஒன்று எடு. சோயா,
இந்தா நீ ஒன்று எடு. இந்தா நீ ஒன்று எடு.
சோயா ஒன்று எடு.
வேண்டாமா?
ஆனந்த்
குடும்ப அவனுக்கு வச்சுக்கிறது.
அதிர்ஷ்டத்தை பத்தியில இதுதான் அதிர்ஷ்டன்றது.
நூற்றி எழுபத்தி நாலு ஆறுதல் பரிசு மொத.
அண்ணா ஒரு நிமிஷம். நூற்றி எழுபத்தி நாலு. ம்
நாற்பத்தி அஞ்சு ஆறுதல் பரிசு.
ம்
நூற்றி ஐம்பத்தி ஏழு
நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு. இந்தாப்பா அது மூணு எடுப்பா.
இந்த உங்களுக்கு ஃபோட்டோ கொடுத்து நாற்பத்தஞ்சு.
ம் இது தட்டு யார் யாருன்னு பாரு.
நாற்பத்தஞ்சு இவர் டெக்கரேஷன் காஞ்சிரங்கால் மெடோனா ஹைடா டெக்கரேஷன் பண்ணுவார்ல.
டெக்கரேஷன் காஞ்சிரங்கால் ஜோசப். ஜோசப் ஜோசப்புக்கு.
ஆ ஜோசப் அவங்களா?
ம் அடுத்து வேற இது என்ன? நாற்பத்தி அஞ்சா? நூற்றி எழுபத்தி நாலு,
நூற்றி எழுபத்தி நாலு இவங்கன்னு நினைக்கிறேன்.
நூற்றி ஐம்பத்தி ஏழு.
நூற்றி ஐம்பத்தி ஏழு பாண்டி அமுதா வடமாத்தூர்கார் இந்த ஐயா, அந்த ஐயா.
வடமாத்தூர் பாண்டிக்கு தோப்பு. நூற்றி எழுபத்தி நாலு.
நூற்றி எழுபத்தி நாலு கருப்பையா ராயினிப்பட்டி இந்த அக்கா.
Right, okay.
நம்ம லாஸ்ட் ஆயிடுச்சோம்.
சூப்பர். என்ன அதை சொல்லி எல்லாம் சிறப்பிச்சு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி.
சரவணே சரவணே அந்த மாமா அந்த ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காருல,
கை இருக்கு அதில் ரெண்டு கையும் அவருக்கு அந்த அண்ணன்.
அப்புறம்
ஆ அவருக்கு அவருக்கு தான் பரவாயில்ல போட்டு விட்டாரு.
நல்ல சந்தோஷம்.
அவருக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா நியூஸ் சொல்லணும். அவருக்கு வீட்டில் ஒரு டெத்து ஏதோ சொன்னார்.
அவருக்கு அதிர்ஷ்டம் போச்சுன்னா அவர் கல்யாணம் சிஸ்டம் நல்லா இருப்பாரு.
போட்டு விட்டாப்லையா?
போ மதியானம் போட்டு விட்டுருக்கேன். சரி வணக்கம் ஏதாவது சொல்லிடுங்க வந்த எல்லாத்துக்கும்.
வந்து எல்லாத்துக்கும் நன்றி. அடுத்த தடவை கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் விழுந்துரும். எதையும் யாரும் நினைக்காதீங்க. இதை காட்டி நல்ல பெரிய பரிசா விழுக.
அதான் பாருங்க அதிர்ஷ்டத்தை பாருங்க அந்த அண்ணனுக்கு. ஆ அவரே எப்படி சொல்றது இப்பதான் போட்டு விட்டாரு.
பரவாயில்ல பரவாயில்ல பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்
டெத்து அவங்க வீட்டில் ஏதோ டெத்துன்னு சொன்னார் ஊர்ல.
அவர் போட்டு விடாம இப்ப கடையை போட்டு இருக்காங்க.
பாரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னாரு. சொல்லுவானே ஃபோன் போட்டு சொல்லு.
லேட்டாதான் வரணும். அப்பதான் விழுகு விழுகு.
பரவாயில்ல பிரதர், இவருக்கு பாருங்க நீங்களே சொல்லுங்க.
போங்க சரவணன்ட்ட நம்ப மாட்டாப்ல.
ஓகேவா?
ஓகே ஓகே,
ஆ அடுத்த மாசம் தான் பெரிய பிரைஸு.
ஆமா,
மோதிரம் சோஃபாவில் மோதிரம் ரெண்டு கிராம் மோதிரம்.
மோதிரமா?